வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் இன்று ஆவணி மாதத்துக்கு உண்டான பலனை 12 ராசிக்கும் சொல்ல விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். அதாவது சென்ற மாதம் ஆடி மாதம் உங்களுக்கு 12 ராசிக்கும் சொல்லியிருந்தேன். அதில் எந்தெந்த ராசிக்கு என்ன நடந்திருக்குது என்று நீங்கள் யாரும் எனக்கு சப்ரேஷன் பண்ணவில்லை, லைக்கும் கொடுக்கலை, கமெண்ட்ஸும் பண்ணவில்லை. இருந்தாலும் யார் யார் பண்ணுறீங்கன்னு தெரியாது. இருந்தாலும் இந்த மாதம் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது, சனிக்கிழமை ஆடி கிருத்திகை. ஆகவே இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பிறக்கிறதுனால் நான் இன்று உங்களுக்கு ஆவணி மாத பலனை ஒவ்வொரு ராசியாக சொல்கிறேன், கேளுங்கள். மேச ராசிக்கு ஆவணி மாதம் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும் என்று சோழி சொல்கிறது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் காசு தாராளமாக வந்து போகும். போக்குவரத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று மேசராசிக்கு சோழி சொல்கிறது. அதேபோல் திருமணத்துக்கு தடையில்லாமல் திருமணம் நடப்பதற்குண்டான காரியங்கள் நீங்கள் இறங்கி செய்தால் அது நன்றாக நடக்கும் என்று சோழி சொல்கிறது மேசராசிக்கு. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு நன்றாக உள்ளது. அதாவது சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு அதிக பலனை கொடுக்கும். அதேபோல் உங்களுக்கு திருமண தடையாக இருந்தால் குலதெய்வத்தை சென்று குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு திருமண தடை விலகும். அதேபோல் ஜாதகம் பொன் பார்ப்பது தடையாக இருந்திருந்தால் அது உங்களுக்கு நன்றாக அமையும். இந்த மாதம் உறுதியாகிறதுக்கு கூட சில பேர்த்துக்கு வாய்ப்பு உண்டு இந்த ரிஷபராசிக்கு. ஆகவே ரிஷபராசி அன்பர்கள் வாகனத்தில் செல்வது மட்டும் கொஞ்சம் பார்த்து செல்லுங்கள், மற்றபடி நன்றாக உள்ளது என்று சோழி சொல்கிறது. நீங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் குலதெய்வத்தை சென்று வாருங்கள் அப்படி என்று சோழி சொல்கிறது ரிஷபராசிக்கு. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, சென்ற மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக தான் உள்ளது. சென்ற மாதம் விட்டு சென்ற பலன்கள், சரியாத பலன்கள், ஆகாத காரியங்கள் எல்லாம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நடக்கும் என்று சோழி சொல்கிறது. ஆகவே மிதுன ராசி அன்பர்கள் அம்பாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள், அவரவர் குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். ஜஸ்தி விரதத்தை கடைபிடித்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 100க்கு 100 பலன் கிடைக்கும் என்று சோழி சொல்கிறது. அதாவது மிதுன ராசிக்கு. அடுத்தது கடகராசி. கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நன்றாக உள்ளது. உங்களுடைய முக்கியமான தெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும். அதாவது எந்த தெய்வத்தை குறித்து வணங்குகிறீர்களோ அந்த தெய்வத்தை மனசார வணங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவத்தை உண்பதை கடகராசி அன்பர்கள் தவிர்க்கவும். உங்களுக்கு சூரிய பகவான் நன்றாக வேலை செய்தால்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று சோழி சொல்கிறது. ஆகவே சூரியனுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஞாயிற்றுக்கிழமை அசைவத்தை தவிர்த்து கொண்டு நீங்கள் கோயில் தெய்வத்துக்கு சென்று வந்தால் உங்கள் பலன் நன்றாக கிடைக்கும் என்று சோழி சொல்கிறது கடகராசிக்கு. அதுக்கடுத்து சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம், வருகின்ற ஆவணி மாதம் மிக மிக நன்றாக உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். தொழில் நன்றாக நடக்கும். வர வேண்டிய இடத்தில் பாக்கி வந்து சேரும். கொடுக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் நன்றாக கொடுப்பீர்கள். வீடு கட்டுவதற்கு தடங்களாக இருந்தால் அது நன்றாக நடக்கும். இன்னும் வண்டி வாகனம் மோட்டார் வாகனத்தில் செல்வது பார்த்து செல்லுங்கள் என்று சோழி சொல்கிறது. ஆகவே நீங்கள் கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுடைய பலன் நன்றாக நடக்கும் என்று சோழி சொல்கிறது சிம்மராசிக்கு. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிக மிக நன்றாக உள்ளது. சில தடுங்கல்கள் இருந்தாலும் பலன் வெற்றியே என்று சோழி சொல்கிறது. அதேபோல் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு பெருமாள் தான் உங்களுக்கு முக்கியமான துணை இருந்து அது உங்களுடைய வழி நடத்தி செல்வார். இருந்தாலும் குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள் என்று சோழி சொல்கிறது. சென்ற மாதத்தை விட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நன்றாக உள்ளது என்று சோழி சொல்கிறது. திருமண தடையாக இருந்தாலும் சில முக்கியமான காரியங்களாக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் தடையின்றி நடக்கும் என்று சோழி சொல்கிறது. ஆகவே அடுத்தது துளாராசி. துளாராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் மிக மிக நன்றாக உள்ளது. துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சொல்லவே வேண்டியதில்லை. வியாபாரம் நன்றாக நடக்கும். சென்ற மாதம் விடுபட்ட வியாபாரம் இந்த மாதம் கண்டிப்பாக அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணி வியாபாரத்தை செய்து விடுவீர்கள். அதேபோல் உங்களுடைய திருமண தடையாக இருந்தாலும் மருத்துவ செலவாக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் நன்றாகவே நடக்கும். விரயமில்லாமல் நடக்கும். விரயம்னா சுப விரயமாக நடக்கும். அது ஆகவே இந்த துலா ராசிக்கு இந்த ஆவணி மாதம் நன்றாக உள்ளது என்று சோழி சொல்லுகிறது. அதேபோல் விருச்சக ராசி. விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் சென்ற மாதம் சில தடுங்கள் இருந்திருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே நடக்கும். சில இடத்தில் நீங்கள் நண்பர்கள் வழியிலையோ அல்லது உறவினர்கள் வழியிலையோ குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் முக்கியமான காரியத்தை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். உங்கள் மனதுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். ரகசியத்தை உங்கள் வெளியிட்டால் கசிந்து விடும். ஆகவே உங்களுடைய பலன் நின்றுவிடும். ஆகவே நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை மனசுக்குள்ளே வைத்துக்கொண்டு உங்களுக்குள்ளேயே தான் நீங்கள் இருந்தால் இந்த ஆவணி மாதம் வெற்றி பெறலாம் என்று சோழி சொல்வது விருச்சிக ராசிக்கு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் இந்த மாதம் ஆவணி மாதம் நன்றாக தான் உள்ளது. உங்களுக்கு பகவான் நீங்கள் கும்பிடும் தெய்வம் உங்களுக்கு நன்றாக கை கொடுப்பார் என்று சோழி சொல்கிறது. இருந்தாலும் குலதெய்வத்துக்கு பௌர்ணமி என்று ஒரு 27 விளக்கு போட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். 27 விளக்கு, நெய் விளக்கு இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் விளக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்ததை வாங்கி 27 விளக்கு நீங்கள் போட்டு வந்தால் இரட்டத்திரி, நல்லா கேட்டுக்கோங்க தனுசு ராசி அன்பை, இரட்டத்திரி ஒவ்வொரு விளக்கிலையும் போட்டு நீங்கள் அந்த தெய்வத்தை உங்களுடைய குலதெய்வத்தை பௌர்ணமி என்று வணங்கி வந்தால் உங்களுடைய திருமண தடை நன்றாக நீங்கும் என்று சோழி சொல்லுவது தனுசு ராசிக்கு. அடுத்தது மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிக மிக நன்றாக குருவாயூரப்பன் உங்களுக்கு துணை இருக்கிறார். குருவாயூரப்பன் எங்கே இருக்கிறது என்று திருச்சூரில் இருக்கிறது. இருந்தாலும் அவருக்கு இணையான தெய்வம் அவங்கவுங்க ஊரில் இருக்கிறது. அங்கே நீங்கள் அந்த குருவாயூரப்பனை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு பலன் நன்றாக கிடைக்கும் என்று சோழி சொல்லுகிறது. அவர்களுக்கு அவர்களுக்கு தெய்வம் உண்டு. இருந்தாலும் பொதுவாக அனைவருக்கும் குலதெய்வம் பொதுவு, குலதெய்வத்தை வணங்க வேண்டும். குலதெய்வத்தை வணங்க முடியாதவர்கள் நீங்கள் உங்களுடைய மகர ராசிக்கு குருவாயூரப்பனை நீங்கள் வணங்க வேண்டும். குருவாயூரப்பனுக்கு ஈக்குவலான கடவுள் அவர்கள் வீட்டுக்கு அருகில் ஊருக்கு அருகில் இருந்தால் எல்லாமே திருச்சூர் சென்று வர முடியாது. இருந்தாலும் நீங்கள் கும்பிடுங்கள், உங்களுடைய பலன் நன்றாக கிடைக்கும், திருமண தடை நீங்கும் என்று சோழி சொல்லுகிறது மகர ராசிக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சென்ற மாதம் உங்களுக்கு நன்றாக பலன் இருக்குது என்று நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் தடையாக இருந்தாலும் இந்த மாதம் அந்த தடை நீங்கிரும். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் நன்றாக வழிபிறக்கும், திருமண வாழ்க்கைக்கு நன்றாக வழிபிறக்கும் என்று சொல்லி சொல்கிறது. இருந்தாலும் ஜாமீன் போக்குவரத்திலே ஜாக்கிரதை இருக்க வேண்டும். உங்களுக்கு வருகின்ற சனி பயிற்சி வர வரைக்குமே உங்களுக்கு அது அப்படிதான் இருக்கும். அந்த குடுக்கல் வாங்கல ஜாக்கிரதை இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் சென்ற மாதம் இந்த மாதம் பரவாயில்லை, நன்றாக உள்ளது என்று சோழி சொல்கிறது கும்பராசிக்கு. அடுத்தது மீனராசி. மீனராசி அன்பர்களே, உங்களுடைய திருமண தடைக்கு கண் திறந்து விட்டார் கடவுள். ஆவணி மாதம் மீனராசி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாகிவிடும் என்று சோழி சொல்கிறது. ஆனால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு வருகின்ற அமாவாசை அன்று விளக்கு போட்டு வாருங்கள்.
விளக்கு போடும்போது எங்கேயும் பேசாமல், அதாவது பக்கமாக இருந்தால் நீங்கள் தெய்வத்துக்கு விளக்கு போட்டு வாங்கள். உங்களுடைய திருமண வாழ்க்கை, திருமண தடை மீனராசிக்கு நிறையா பேர்த்துக்கு தடையாக இருக்கிறது என்று எனக்கு போன் மேலே போன் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்கள். இருந்தால் என்னை நேரில் சந்திக்க இல்லைனாலும் பரவாயில்லை, இருந்தாலும் இந்த மீனராசிக்கு இந்த ஆவணி மாதம் நன்றாக உள்ளது, திருமண தடை நீங்கும் என்று சோழி சொல்கிறது. ஆகவே இந்த மீனராசி உள்ளவர்கள் தெய்வத்தை விளக்கு அமாவாசை என்று நீங்கள் போட்டு வந்தால் உங்களுடைய பலன் நீங்கும் என்று மகான் சோழி சொல்கிறது. அன்பர்களே, யூடியூப் சேனல் பார்க்க அன்பர்களே, என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரியில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. வருகிறவர்கள் காலை 7 மணி முதல் 12 மணி சோழி வாக்கு சொல்லப்படும். அந்த டைமுக்கு வந்தால் போதும். முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். அனைவரும் பலன். சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னுடைய அலுவலகத்துக்கு விடுமுறை, ஜோதிடம் பார்ப்பது இல்லை, விடுமுறை. ஆகவே நீங்கள் மற்ற நாட்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள், பலனை பெறுங்கள். என்னுடைய செல் நம்பர் 9445973170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.